பாருங்க, சூரியகிரி மலைக்கு இப்போ தான் வந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன். மயில் வந்துட்டாங்க. நேரத்தில் வந்து அவங்க வந்துடுவாங்க. கோவம் லேட்டாக வந்தால் தான் சாமிக்கு கோவம் வந்துடும், வரமாட்டாங்க. வந்துட்டாங்க பாருங்க, சாப்பிட்ருக்காங்க. சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ரெண்டு மயில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சந்தோஷம் சாமி, சந்தோஷம் சந்தோஷம். நன்றி சாமி, நன்றி நன்றி. சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அழகாக சாப்பிட்டுருக்காங்க. வாங்க. உருவாய் எருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வருவாய் குரு. உருவாய் எருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே, நடத்து குகன் வேலே, நடத்து குகன் வேலே. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிட்ருக்காங்க. அருமையான மலை. சீக்கிரம் வந்துட்டேன் இன்னைக்கு. சீக்கிரம் இன்னைக்கு வந்ததுனால மயிலும் சீக்கிரம் வந்துட்டாங்க. நன்றி நன்றி. போதுமா? கிளம்புறீங்களா? போதுமா? சாப்பிட்டீங்களா? போமா? ஆ போதுமா மயில் வாகனி? போதுமா? அழகு அழகு அழகு, சூப்பர். பாருங்க, இதோ கிளம்புறாங்க. சாப்பிட்டாங்களாம்மா, போதுமாம்மா, அவங்க கிளம்புறாங்க. சூப்பருங்க, செம சூப்பர்.